மகர ராசி நண்பர்களுக்கான சுக்கிர செவ்வாய் பயிற்சி பலன்கள். 10 11க்கு அடிய அதிபதிகள் ரெண்டு பேரும் உங்க ராசிக்குள்ள வராங்க. இதனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் போகவே முடியல. இப்ப போவீங்க, it is the right time. இந்த தை மாதம் பிறக்கட்டும், தை மாதம் பிறந்து ஒரு 4 நாள் விட்டுருங்க. ஜனவரி 15 தை மாதம் நிச்சயமா பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், உத்தியோக ரீதியாக இடமாற்றம் எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் இப்பொழுது இடமாற்றத்திற்கான வாய்ப்பை சிந்தித்து அதன் மூலமாக குடும்பத்தாரோடு அந்யோன்யம் பாராட்டி சுக அனுபவங்களை பெறுவதற்கான குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால முன்னுக்கு பின் முரணான வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் பொய் சொல்றீங்க, அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் என்னன்னா, பல பேர்த்துக்கு தெரியாத விஷயம், ஆனால் ரெகுலராக பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர செவ்வாய் பெயர்ச்சி. இந்த 2026 ஏற்படக்கூடிய முதல் கிரக பெயர்ச்சி, பெரிய கிரகத்தினுடைய பெயர்ச்சி சந்திர பெயர்ச்சி. அது 2 நாளைக்கு ஒரு தடவை நடக்கும். ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் உச்சமாக இருந்தார். அதனால பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான அடித்தளம் எழக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதாவது இந்த வருஷம் நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணமே சந்திரன் நல்ல இடத்துல வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால தான். ஆனால் இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தேன்னா சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி 12 மற்றும் ஜனவரி 15 ஆகிய நாட்களில் ஏற்படக்கூடிய இந்த 2 பெயர்ச்சிகளும். இது என்ன இந்த 2 பெயர்ச்சிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? ஏன்னா குரு பெயர்ச்சி இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி இருக்கு, சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்செடுத்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் வரப்போகிறது, இதெல்லாம் நிறைய குழப்பம் இருக்கே அப்படின்னா, மற்ற பயிற்சிகள்லாம் இப்போ சனி பெயர்ச்சி 30 வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்குள்ள திருப்பி வருவார். குரு பெயர்ச்சி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்குள்ள வருவார். வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசி மாறுவார். ராகு கேது பெயர்ச்சி 18 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்கு வருவார். 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிட்டு இருப்பார். ஆனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து நமக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல வரக்கூடிய மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த 2 பெயர்ச்சி செவ்வாய் மற்றும் சுக்கிரன் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலேயே அடித்தளமாக அடிநாதமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன் இந்த 2 கிரகத்துக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல சுக்கிரன் தான் வந்து இருக்கிறதுலே பவர்ஃபுல். ஒரு மனுஷனுடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னா குரு கெட்டு இருந்தாலும் சரி, சனி கெடுதலை ஏற்படுத்தினாலும் சரி, உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல வளர்ச்சியும் அனுபவிக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் ஒழுங்கா இருக்கணும். ஏன்னா களத்திர காரகன். இந்த களத்திர காரகன்னா உடனே எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க, என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா திருமண வாழ்க்கை மட்டும்தான் அப்படின்ட்டு. இப்ப எப்படி ட்ரெண்டு போயிட்டு இருக்குன்னா, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கோ பொண்ணு பார்க்கறதுக்கோ இந்த பொண்ணு எங்க குடும்பத்துக்கு ஒத்து வருவாளா, இந்த பையன் வந்து என் பொண்ணை நல்லா பார்த்து போனாங்கிறத பார்க்கறதுக்கு மட்டும்தான் ஜாதகம்னு பார்க்குறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒவ்வொரு அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள், நான் சொல்றது வந்து இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் 1700s வரைக்கும், இன்க்ளூடிங் முஸ்லிம்ஸ் அக்பர் காலத்திலையும் அவுரங்கசீப் காலம் வரைக்குமே ஜோதிஷத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. அதனால டே டு டே ஆக்டிவிட்டீஸை கூட இந்த செவ்வாய் சுக்கிரன் புதன் பெயர்ச்சியை கொண்டு நிர்ணயித்து வந்தார்கள். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவங்கிற வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, எதை வச்சு காமிப்பார்னா, நம்ம யார் கூட நட்பு ரீதியா இருப்போம், நமக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுமா, இந்த மாசம் இந்த நாட்கள்ல நமக்கு கெட்ட பெயர் ஏற்படுமா, செய்யாத தப்புக்கு கெட்ட பெயர் வருமாங்கிறதுல சொல்றதுதான் இந்த சுக்கிர பயிற்சி. இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறவர் வந்து யார் கூட நம்ம சண்டை போட போறோம், யாரு கூட நம்ம நிலம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியத்துவம் எடுக்க முக்கிய முடிவுகள் எடுக்க போறோம், உடன்பிறப்புகளுடன் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குமா அப்படின்னு சொல்றதுதான் இந்த செவ்வாய் பயிற்சி. இந்த செவ்வாய் பயிற்சி 48 நாளைக்கு ஒரு தடவை வரும். சுக்கிர பயிற்சி 23லேருந்து 27 நாளுக்குள்ள நடக்கும். இப்ப இது ரெண்டுமே சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 12, 2026 சுக்கிர பயிற்சி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி ஜனவரி 15 செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து தன்னுடைய உச்சஸ்தானமான மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த செவ்வாய் சுக்கிர பயிற்சி என்ன பலனை தரப்போறது. இந்த சுக்கிர பயிற்சி ஜனவரி 12லேருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பாரு மகரத்துல. இந்த செவ்வாய் பயிற்சி செவ்வாய் வந்து மகரத்துல வந்து ஜனவரி 15லேருந்து பிப்ரவரி 23 வரைக்கும் இருப்பாரு. இந்த ரெண்டு காலகட்டத்துல குறிப்பா இந்த முதல் 15 நாட்கள் முதல் 20 நாட்கள்ல என்ன நல்ல மாற்றங்கள் வரப்போறதுன்னு இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட்ல நம்ம உட்காந்துருக்கோம். உங்க ராசிக்கு இந்த செவ்வாய் சுக்கிர பயிற்சி என்ன மாற்றங்களை தரும், இந்த வருஷத்தினுடைய ஆரம்பமே அமோகமா இருக்கிறதுக்கு இந்த இரண்டு பயிற்சிகளும் உங்களுக்கு என்ன தரப்போறதுன்னு பார்க்க போறோம். வாருங்கள் பார்ப்போம். மகர ராசி நண்பர்களுக்கான சுக்கிர செவ்வாய் பயிற்சி பலன்கள். 10, 11க்கு அடிய அதிபதிகள் ரெண்டு பேரும் உங்க ராசிக்குள்ள வராங்க. இதனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா இருக்கு. ரொம்ப சூப்பரான டைம். என்ன சூப்பரான டைம்னு பார்த்தீங்கன்னா, திருமண விஷயத்துல உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கான ஒரு அமைப்பு. லவ் அஃபேர்ல இத்தனை நாளா ரகசியம் காத்து வந்தீர்கள். உங்க லவ்வை வெளியில சொல்லலை, யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல, எப்படி அதை ப்ரப்போஸ் பண்றதுன்னு தெரியாம இருந்தீங்க. இப்ப டைரக்டா தைரியம் வரும். என்ன ராசிக்குள்ள செவ்வாய் உச்சமடைகிறார், 4ஆம் வீட்டு அதிபதி. தாயாரே சொல்லுவாங்க, உங்க அம்மாவே சொல்லுவாங்க, டே போய் சொல்லுடா போடா.
இந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய சப்போர்ட் இருந்தால் போதும், எப்போவுமே அது இருந்தால் போதும். அது இப்போ உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. தாயாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்கள் ஹையர் அஃபிஷியல்ஸ் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு உங்கள் பேரில் ஒரு சாஃப்ட் கார்னர் வரத்துக்கான வாய்ப்புகள் வருது. ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு இருந்த தடுமாற்றங்கள் மருத்துவ ரீதியாக சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ எல்லாமே பாசிட்டிவாக நடக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. இந்த சுக்கிர பயிற்சி செவ்வாய் பயிற்சிங்கிறது ஒரு சூப்பரான டைம் உங்களுக்கு. பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசிக்குள்ள வந்திருக்கார். திருமண பாக்கியம் கைகூடும். நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். நான்காம் வீட்டு அதிபதி உச்சமடைந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால சொத்து சேர்க்கை ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும், பதவி தேடி வரும். ஸோ மொத்தத்தில் எல்லாமே உங்களை சுற்றி நடக்கிறது எல்லாமே என்னமோ உங்களுக்காக நடக்கிற மாதிரி இருக்கும். சார், நான் வந்து வீடு ஒன்று கட்டியிருக்கேன், ஆனால் அதுக்கு குடி போகவே முடியல. இப்போ போவீங்க, it is the right time. இந்த தை மாதம் பிறக்கட்டும். தை மாதம் பிறந்து ஒரு 4 நாள் விட்டுருங்க. ஜனவரி 15 தை பிறக்கிறது, 15, 16, 17, 18, 18ஆம் தேதி விட்டுட்டு 19ஆம் தேதியிலேருந்து நீங்கள் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 20 நாளுக்குள்ளார உங்களுக்கு சொந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கான வாய்ப்புகள் வருது. இதை சாதகமாக பயன்படுத்திக்கிறவங்க புத்திசாலி. பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா, ஏன்னா கோபம் ஜாஸ்தியாகும். ஏன்னா ராசிக்குள்ள செவ்வாய் வந்து உச்சமடைகிறார், அதனால பிடிவாதமும் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரிடம் உங்களுடைய பிடிவாதத்தை காட்டினா தப்பு இல்லை. ஆனால் மனைவியை கொஞ்சம் அதிகாரம் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க திருப்பி உதச்சிட்டு போயிடுவாங்க. ஏன்னா முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அம்மா கிட்ட நீங்கள் எப்படி நடக்கிறீங்களோ அது மாதிரி மனைவி கிட்ட பதவிசா நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நபர் யாரும் கிடையாது. அம்மா கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பேன், ஆனால் மனைவி கிட்ட அதிகாரம் பண்ணுவேன். இன்னைக்கு அதெல்லாம் செல்லுபடியாகாது. உங்கள் மனைவி தான் உங்களுக்கு பார்ட்னர். அதனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண விஷயம், காதல் விஷயம்லாம் கைகூடும்னு சொல்லியிருக்கேன். குழந்தைகள் விஷயத்துல சற்று செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க தாயாரா இருந்தீங்கன்னா உங்க பையனோ பொண்ணோ சில தவறுகள் செஞ்சு அவங்க கிட்ட நீங்க நட்பு பாராட்டி பேசினா நல்லது. ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்க ராசிக்குள்ள வர்றார். சுக்கிரன் உங்க ராசிக்குள்ள வர்றதுனால குழந்தைகளின் மீது அவர்கள் செய்த தவறுகளை திருத்துவதற்கான முயற்சியில வெற்றி அடைவீர்கள். அவங்க கிட்ட கொஞ்சம் அன்பு பாராட்டுவீங்க. கணவன் மனைவி உறவுல ஒரு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய நேரம் இது. அதனால பிரிந்த தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வருது. அதே சமயம் வேலை விஷயமா பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், உத்தியோக ரீதியாக இடமாற்றம் எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் இப்பொழுது இடமாற்றத்திற்கான வாய்ப்பை சிந்தித்து அதன் மூலமாக குடும்பத்தாரோடு அந்யோன்யம் பாராட்டி சுக அனுபவங்களை பெறுவதற்கான யோகம் ஏற்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் அவர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலும் விலகும். நீங்க அவங்க கிட்ட ரொம்ப பாசமா இருப்பீங்க.
இது வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் இருப்பீங்க, அதுதான் சிக்கலே. ஏன்னா லக்னத்தில் ராசியில சுக்கிரன் வந்திருக்காரு, சூரியன் சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. தைரியத்துக்கு குறைவே இருக்காது, தைரியத்துக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏ பார்த்துக்கா வாடா, யாரை வேணா எவன் வேணா வரட்டும், பீரங்கியே வரட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு தைரியம் வரக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். கடனை அடைக்கிறதுக்கான முயற்சி வெற்றியை தரும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கான நேரம் இது. அதே சமயம் குடும்ப தலைவிகள் குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால முன்னுக்கு பின் முரணான வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் பொய் சொல்றீங்க, அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நீங்க பேசுறது கம்மி, ஆனா பேசுறது கொஞ்சம் பொய்யா இருக்கு. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க அதை வந்து கலைநயத்தோட பொய் சொன்னா பரவாயில்ல, நீங்க சொல்றதே கர்ணகுடரமா இருக்கு, அதுதான் பிரச்சனையே. அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை, எதிரிகளால் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிடிவாத குணத்தை தவிர்க்க. அது மட்டும் இல்லாம இருந்துட்டீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு நிகர் நீங்க யாருமே இல்லை. இந்த மாதத்திற்கான பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்ல போறதில்லை. மாதாந்திர பலன்கள் ஜனவரி பிப்ரவரி மாதாந்திர பலன்கள் நம்ம Jothidar Yugam நேயர்களுக்கு தனியாக வழங்கிட்டு இருக்கோம். அதுல சொல்லப்பட்டுள்ள பலன்களை செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன தடங்கல்கள் கூட உங்களுக்கு சாதகமான பலன்களாக மாறக்கூடிய அமைப்பை அந்த தெய்வங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு அதீதமான நற்பலன்கள் வழங்கக்கூடிய வகையில இருந்தாலும் சில பேர்த்துக்கு அது சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். சில பேர்த்துக்கு தொழிலில் ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். அதே சமயம் அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில ரிலேஷன்ஷிப்ல ஒரு சின்ன பிரச்சனை உண்டு பண்ணக்கூடிய வகையில இருக்கும். இதுக்கெல்லாம் தனிப்பட்ட ஜாதகம் எப்படி பலன்களை வாரி மாறி வழங்க போறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனி கட்டணம் உண்டு. மேலும் உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் யோகக்ஷேமங்களும் அந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சிகள் வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.